Hi students, welcome to Future Vision Study Center. U G TET நியமன தேர்வு தமிழ் மேஜருக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல இருந்து இப்போ சூப்பரா ஒரு STUDY MATERIALS வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை பத்தி தான் நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சார், எங்களுக்கு STUDY MATERIALS மட்டும் போதும், எங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு டைம் இல்ல, ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் இருந்தா போதும், கண்டிப்பா எங்களால சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றக்கூடிய மாணவர்கள், இல்ல நான் இதுக்கு முன்னாடி தேர்வுக்கு படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு சரியா வழிகாட்டுதல் இல்ல, ஒரு ப்ராப்பரான மெட்டீரியல் இல்ல, எனக்கு கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் இருந்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்துல இருந்து சூப்பரா ஒரு STUDY MATERIALS வந்து நம்ம கொடுக்க போறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல உங்களுடைய ஃபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே நாம இப்போ வந்து ஒரு ஃபீஸ் DISCOUNT ஆஃபர் ஒரு லிமிடெட் பீரியட் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த டூ தௌசண்ட் DISCOUNT அப்படிங்கிறது இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அடுத்தது இந்த STUDY MATERIALS நாம எப்படி வந்து மேக் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் நடந்த எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அறிவிச்ச அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நாம வந்து இந்த STUDY MATERIALS நாம வந்து மேக் பண்ணியிருக்கோம். நம்முடைய மேஜருக்கு மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து செம்ம சூப்பரான ஒரு மெட்டீரியல்ஸ் வந்து நாம இப்போ ப்ரொவைட் பண்றோம். லாஸ்ட் எக்ஸாம்ஸ்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல தமிழ் மேஜர்ல ஒரு செம்ம ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. மாநில அளவில் வந்து கம்யூனல் ரேங்க்ல முதலிடம், ஜெனரல் ரேங்க்ல மூன்றாவது இடம் வரைக்கும் நம்ம கொடுத்திருந்தோம். நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் டோட்டலா வெற்றி பெற்று இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஜாப்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களை போல நீங்களும் இந்த வருஷம் வந்து சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா உடனடியாக நம்மளுடைய பயிற்சி மையத்துல இருக்கக்கூடிய வகுப்புகள் வேணும்னாலும், ஆன்லைன் கிளாஸ், அப்புறம் மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணாலும், ஸ்டடி மெட்டீரியல் இல்ல டெஸ்ட் வேணாலும் சரி, இப்படி எல்லாமே சேர்ந்தும் கிடைக்கும், எல்லாமே தனித்தனியாகவும் கிடைக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில நீங்க படிக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயம் இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல உங்களால வெற்றி பெற முடியும். ஓகே, இந்த STUDY MATERIALS நம்ம எப்படி தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டென் யூனிட்ஸ்க்குமே சோர்ஸ் புக், மூல நூட்கள், மூல ஆசிரியர்களை பேஸ் பண்ணி தான் நாம வந்து மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க எந்த நூல் ஆசிரியரை வச்சு இந்த மெட்டீரியல் அதாவது படிக்கணுங்கிற கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியர்கள் அந்த அவங்க கிரியேட் பண்ண அந்த புத்தகத்துல இருந்தே நம்ம நோட்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியா படிக்கிற மாதிரி ஒன் லைனர் டைப்ல அந்த STUDY MATERIALS நமக்கு இருக்கும். லைன் பை லைன் உங்களுக்கு வந்து ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும். அது ரொம்ப கிறிஸ்பியா பாயிண்ட் பை பாயிண்டா படிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தம் இந்த பத்து யூனிட்டுக்கு தமிழுக்கு பத்தொன்பது STUDY MATERIALS கொடுக்குறோம். கிட்டத்தட்ட மூணாயிரத்தி எட்நூறு பக்கங்கள் அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் பத்தி நாம இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு மெட்டீரியல்ஸுமே இந்த மாதிரி பிரிண்டட் புக்ஸாவே இருக்கும். ஸோ குவாலிட்டியான பிரிண்டிங்ஸ் இதுல இருக்கும். Seventy G S M white paper printing நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ்லுமே டாபிக் வைஸ், கண்டென்ட் வைஸ் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. சிலபஸ் கொடுத்துருப்போம். சிலபஸை பேஸ் பண்ணி இண்டெக்ஸ் இருக்கும், இண்டெக்ஸை பேஸ் பண்ணி கண்டென்ட் இருக்கும். பாடல் வரிகளை மட்டும்தான் உங்களுக்கு லைன் பை லைன் பிரிக்க முடியாது. மீதி இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா படிக்கிற மாதிரி ரொம்ப எலாபரேட்டா இந்த மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இதை நீங்க படிக்கும் பொழுதே உங்களால வந்து ஈஸியா வந்து பாஸ் பண்றதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாம தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் கொடுக்க போறோம். மொத்தம் இருபது மெட்டீரியல் ஹார்ட் காப்பி பிரிண்டடா வந்துடும். அட்மிஷன் பண்ண வித்தின் டே நாங்க இங்க இருந்து சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்க கைக்கு மெட்டீரியல்ஸ் வந்துடும். ஸோ ஒவ்வொரு யூனிட்ஸும் இந்த மாதிரி தான் நம்ம தயாரிச்சிருப்போம். ஸோ இது ஒவ்வொரு யூனிட்டோடைய அந்த இண்டெக்ஸ் பேஜஸ், அதாவது ஃப்ரண்ட் பேஜஸ், அதனுடைய தலைப்புகளோட இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த எக்ஸாம்ஸ்ல நீங்க படிக்கிறதுக்கு ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா வெற்றி பெற முடியும். ஒன்னு, நீங்க ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல படிச்சிட்டு இருக்கும் பொழுது எப்படி ரொம்ப சின்சியரா இருப்பீங்களோ அதே மாதிரி தான் படிக்கணும். அப்படி பிராக்டிஸ் பண்ணக்கூடிய மாணவர்களால மட்டும்தான் இந்த வருஷம் தேர்வுல வெற்றி பெற்று ஒரு அரசு ஆசிரியரா மாற முடியும். இல்ல அப்படின்னா ஜஸ்ட் தான் நமக்கு வந்து தேர்வு எழுததான் முடியும், ஒரு சில மார்க் தான் வரும், வெற்றி பெற முடியாது. அப்போ அந்த டென்த் டுவெல்த் படிக்கும் போது என்ன சீரீஸோட படிச்சோமோ அந்த மாதிரி படிக்கணும். Early morning daily five o'clock எழுந்து படிக்கணும். நைட்டு மேக்ஸிமம் லெவன் வரைக்கும் படிக்கணும். Minimum five to eight hours படிக்கணும். படிச்சது எல்லாமே டெஸ்டா நம்ம எழுதி பார்க்கணும். லைன் பை லைன் எழுதி பார்த்து படிக்கணும். இது மாதிரிலாம் பிராக்டிஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பா நம்மளால வந்து வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாம நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம ஒரு மூவாயிரத்தி நாற்பது கேள்வி பதில்கள் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். எப்படின்னா, இப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து உங்களுக்கு வந்து தமிழ் மேஜர்ல டென் யூனிட்ஸ் இருக்கா, அதுல ஒரு யூனிட் வைஸ் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து அதில் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்க ஒரு மெட்டீரியல் ஃபுல்லா படிச்சுட்டு அங்க ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாத்திரலாம். அதுபோல எலிஜிபிலிட்டி தமிழுக்கும் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கும். லாஸ்டா நடக்கிற ஃபுல் மாடல் மட்டும் ஸ்டேட் லெவல் எக்ஸாமா கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான மெட்டீரியல்ஸ் வந்து நீங்க வச்சு படிக்கும் பொழுது நிச்சயம் இந்த வரக்கூடிய எக்ஸாம்ல வந்து நீங்க வந்து ஜெயிக்க முடியும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான சாம்பிள்ஸ் ஒவ்வொரு யூனிட் வைஸ்க்கும் நீங்க பார்க்க முடியும். அதுக்கான சிலபஸ் பேஸ் பண்ணி யூனிட் நாங்க எப்படி தயாரிச்சிருக்கோம், மெட்டீரியல்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்றத நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி அதுக்கான அந்த லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன்ல நான் இங்க கொடுத்துருக்கேன். இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே போதும், யூனிட் வைஸா அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும். அது நம்மளுடைய வெப்சைட்ஸ்ல ஓப்பன் ஆகும். நீங்க அதை பார்த்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸ்டடி மெட்டீரியலுடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். இதில் த்ரீ தௌசண்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணுறோம். அப்போது ஃபைனலாக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இதனுடைய மெட்டீரியல் காஸ்ட் ஆகுது. கொரியர் சார்ஜஸ் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட். இப்போது இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் எந்தெந்த மேஜருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா maths, physics, chemistry, botany, history and geography, இந்த ஆறு மேஜருக்கு மட்டும் மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட். இப்போ இதுவே எஸ்டிடி, தமிழ், இங்கிலீஷ், ஜுவாலஜி இந்த நான்கு மேஜருக்கும் மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து டென் தௌசண்ட். அதில் three thousand discount, seven thousand, courier வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ ஏன் இந்த மேஜர்ஸ்க்கு எல்லாம் ஆறாயிரம் ரூபாய், அந்த மேஜர்ஸ்க்கு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ எஸ்டிடி, தமிழ், இங்கிலீஷ், ஜுவாலஜி இதுக்கு மெட்டீரியலுடைய கவுண்டிங் வந்து அதிகமாக இருக்கும்.
மற்ற மேஜர்ஸ்க்கு பத்து புக்குன்னா இதில் பதினஞ்சு புக்கு, பதினெட்டு புக்கு அந்த மாதிரி கவுண்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதான் அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இந்த பே பண்ணுறதுக்கான G Pay number, application account number இது எல்லாம் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்தது தமிழ் மேஜர் மட்டும் இல்லாம அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே இந்த மெட்டீரியல்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மேஜருக்கும் இதே மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் போட்டிருக்கேன். வேற எந்த டவுட் இருந்தாலும் அகாடமியோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்துட்டு கால் பண்ணுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல மறுபடியும் நம்ம ஒரு பெரிய ரெக்கார்ட் ஸ்டேட் ரேங்க் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் இப்பையில இருந்து அந்த தேர்வுக்கு நாங்க தயாராக ஆரம்பிச்சிட்டோம். யார் எல்லாத்துக்கும் தமிழ் ஆசிரியர் ஆகணும், அதுவும் சொந்த மாவட்டத்திலே வரணும், சொந்த ஊர்லயே வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுடைய இலக்கு டார்கெட் மார்க் நூத்தி நாற்பது பிளஸ் இருந்தா அது எலிஜிபிள். நூத்தி நாற்பதுக்கு டார்கெட் பண்ணமா மினிமம் நூத்தி முப்பது கிடைக்கும். நூத்தி முப்பது கிடைச்சாலும் கண்டிப்பா நீங்க தான் டாப்பர். அப்படி ஒரு இடத்துக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டா உடனடியா படிக்க ஆரம்பிங்க. அந்த ரைட் சாய்ஸ், அதுக்கான ரைட் கரெக்டான இடம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் தான். அதுக்கான முழு சப்போர்ட் நாங்க பண்றோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.